அனைவருக்கும் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது கவிஞர் நா.முத்துக்குமார் அவர்கள் எழுதிய தூர் என்னும் கவிதை. கவிதையை வாசிப்பது உங்களில் ஒருவன் Yogeshkumar. வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்திற்கொரு முறை விசேஷமாக நடக்கும். ஆள் நீருக்குள் அப்பா முங்க முங்க அதிசயங்கள் மேலே வரும். கொட்டாங்குச்சி, கோலி, கரண்டி, துருபிடித்த கட்டையோடு உள்விழுந்த ராட்டினம், வேலைக்காரி திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர் எடுப்போம் நிறையவே. சேருடா சேருடாவென அம்மா அதட்டுவாள். என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனம் வரும்? படைவென்ற வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேலே வருவார். இன்று வரை அம்மா கதவுக்கு பின்னிருந்துதான் அப்பாவோடு பேசுகிறாள். கடைசி வரை அப்பாவும் மறைந்தே போனார் மனசுக்குள் தூரெடுக்க. நன்றி, வணக்கம்.